வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பொதுமக்களுக்கு இடையூறாக அடுக்குமாடி குடியிருப்பில் இயங்கி வந்த விடுதி சுற்றுலா பயணிகளை காலி செய்த போலீசார். பத்திற்கும் மேற்பட்ட வாகனத்தை இடித்துவிட்டு தாறுமாறாக ஓடிய கார் பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைப்பு. சாலையை கடக்கும் போது கார் மோதி வாலிபர் உயிரிழப்பு, தந்தை கண்முன்னே உயிரிழந்த சோகம். புதுவையில் நேற்று நூற்றி மூன்று புள்ளி ஐந்து டிகிரியாக பதிவான வெயில் மே மாதம் இரண்டாவது முறையாக அதிகபட்ச வெயில் பதிவானது. இனி விரிவான செய்திகள். புதுவை உருளையன்பேட்டையில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இயங்கி வந்த விடுதியில் தங்கியிருந்த சுற்றுலா பயணிகளை பொதுமக்களின் புகாரின் அடிப்படையில் போலீசார் காலி செய்தனர். புதுச்சேரிக்கு தமிழகம், ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்து வார இறுதி நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதனால் வார இறுதி நாட்களில் தங்குவதற்கு விடுதிகள் கிடைப்பது என்பது சிரமமாக இருக்கிறது. பலர் சட்டவிரோதமாக அரசு அனுமதி பெறாமல் அபார்ட்மெண்ட் மற்றும் வீடுகளை தங்கும் விடுதிகளாக வாடகைக்கு விட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகரில் உள்ள ஒரு பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் அண்டை மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் அந்த அடுக்குமாடியில் உள்ள மூன்று வீட்டை வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என சுற்றுலா பயணிகள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அந்த சுற்றுலா பயணிகள் அரைகுறை ஆடையோடு அந்த தெருவில் செல்வதாலும் மது அருந்துவது, புகைப்பிடிப்பது என்று கும்மாளம் அடிப்பதாலும் அப்பகுதியை சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் அப்பார்ட்மெண்ட்டை சுற்றுலா விடுதியாக மாற்றிய உரிமையாளரிடம் இது குறித்து கேட்டுள்ளனர். இது குறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அங்கு வந்த உருளையன்பேட்டை காவல்துறையினர் விடுதியில் தங்க வைத்த அனைத்து சுற்றுலா பயணிகளையும் உடனே காலி செய்ய வைத்தனர். மேலும் அனுமதி இல்லாமல் தங்கும் விடுதி நடத்தியவரையும் எச்சரித்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் உங்ககிட்ட நீங்க என்ன கேட்டது? ஹவுஸ் ஓனர் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? விடாதீங்கப்பா, அவங்க சொல்லியிருக்காங்கப்பா சொல்லி விட்டுருக்கணும்.
இல்ல சார், இல்லைன்னா நான் இப்ப அமைதியா இருப்பேன்
அப்ப எப்படி விட்டீங்க? அப்ப எப்படி விட்டீங்கன்னு கேட்டேன் நான்.
சார். எனக்கு அவனுங்களை நீங்க எழுப்பி விடுங்க முக்கியமா அவங்கள.
நேற்று நைட்டு நீங்க முதல்ல நீங்க பாருங்க, நான் உங்ககிட்ட போக சொல்லுங்க. எனக்கு டேக் பேக். அவர் வர சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க. ஏன்னா இது வந்து பாருங்க, என்ன
சார் அண்டர்ஸ்டுட் சார். சார்ட்ட நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சார் தான் முதல்ல எனக்கு நிறைய அலர்ட் பண்ணாங்க.
ஆமா மேடம், நான் உங்களுக்கு அவ்வளோ என்ன மேடம் நான் உங்களுக்கு இதோ பாருங்க, ஒரு ரூம்ல ஒன்பது பேர் இருக்கிறாங்க, ஒரு ரூம்ல நாலு பேர் இருக்காங்க.
அண்டர்ஸ்டுட் சார். ம்
ஆ சார், எம்எல்ஏ இங்க இங்க வந்துட்டாங்க சார். எஸ்ஐஏ சார் இருக்கிறாங்க. அன்பழகன் ஆ இங்கே
எங்கப்பா இருக்கிறீங்க? உடனே வாங்க.
எங்க இங்க யாரு இன்சார்ஜ்?
புதுவையில் பத்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை இடித்துவிட்டு குடிபோதையில் காரை ஓட்டிச் சென்ற வாலிபரை பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலையொட்டியுள்ள தூய்மா வீதியில் நேற்று கார் ஒன்று தாறுமாறாக ஓடத் தொடங்கியது. அந்த காரை வாலிபர் ஒருவர் ஓட்டினார். அவர் குடிபோதையில் இருந்ததாக தெரிகிறது. மேலும் அவருடன் இளம்பெண் ஒருவரும் உடனிருந்தார். அந்த காரை போக்குவரத்து போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றனர். இருப்பினும் அந்த கார் தூய்மா வீதியிலிருந்து புஸ்ஸி வீதியை நோக்கி வேகமாக சென்றது. பிறகு அண்ணா சிலை அருகே ஒதியஞ்சாலை போலீசார் காரை தடுத்து நிறுத்த முயன்றனர். காரை அதிவேகமாக ஓட்டி வந்த வாலிபர் காரை நிறுத்துவது போல போலீசாருக்கு போக்கு காட்டிவிட்டு அங்கிருந்து தப்பினார். இதனையடுத்து வெங்கட சுப்பா ரெட்டியார் சதுக்கத்திலும் போலீசார் மறித்ததால் கார் முதலியார்பேட்டையை நோக்கி சென்றது. அதன் பின் கார் புவன்கரை வீதி வழியாக இந்திரா காந்தி சிலை நோக்கி சென்றது. காரை ஓட்டிய வாலிபர் குடிபோதையில் இருந்ததால் சாலைகளில் சென்ற இருசக்கர வாகனங்களை இடித்து மோதிவிட்டு நிற்காமல் சென்றார். இந்த விபத்தில் காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த காந்தி உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதற்கிடையே அந்த கார் இந்திரா காந்தி சிலை அருகே போக்குவரத்து நெரிசலில் சிக்கி நின்றது. விபத்து ஏற்படுத்திய காரை பின்தொடர்ந்து வந்த பொதுமக்கள் காரில் இருந்த வாலிபரையும் அந்த பெண்ணையும் கீழே இறக்கிவிட்டனர். இதனையடுத்து காரை ஓட்டிய வாலிபருக்கு பொதுமக்கள் தர்மடி கொடுத்தனர். அந்த காரின் கண்ணாடியை பெரிய கல்லால் போட்டு உடைத்தனர். இந்த சம்பவம் காரணமாக இந்திரா காந்தி சிக்னலில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் அவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த டாட்டு கலைஞரான கமல்நாத் என்பதும் அவருடன் இருந்த பெண் அவரது தோழி என்பதும் தெரிய வந்தது. சாலையை கடக்கும்போது தந்தையின் கண்முன்னே கார் மோதி வாலிபர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த வேம்பூட்டு கிராமத்தை சேர்ந்தவர் வீராசாமியின் மகன் சதீஷ்குமார். இருபத்தி ஆறு வயதான சதீஷ்குமார் திண்டிவனத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் சதீஷ் தனது தந்தையை ஓமத்தூர் கிராமத்தில் இருந்து அழைத்து வருவதற்காக இருசக்கர வாகனத்தில் திண்டிவனத்தில் இருந்து ஓமத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது ஓமத்தூர் கூட்டுச்சாலையில் தனது தந்தையை அழைத்து வருவதற்காக சாலையை கடக்க முயன்ற போது புதுவையிலிருந்து அதிவேகமாக வந்த கார் சதீஷ் மீது மோதியது. இதில் சதீஷ் தூக்கி வீசப்பட்டார். தந்தை கண்ணெதிரிலேயே அவர் துடிதுடித்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து கிளியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவையில் நேற்று நூற்றி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி வெயில் பதிவாகியிருந்தது. புதுச்சேரியில் கத்திரி வெயிலுக்கும் பிறகு கோடை வெயில் கொளுத்தி வருகிறது. இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு வருகின்ற பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் தினமும் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் கொளுத்தி வருகிறது. நடப்பாண்டிலேயே அதிகபட்சமாக நேற்று முன்தினம் நூற்றி நான்கு டிகிரி வெயில் பதிவாகியிருந்தது. இதன் தொடர்ச்சியாக நேற்றும் நூற்றி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவானது.
இது மே மாதத்தில் பதிவான இரண்டாவது அதிகபட்ச வெயிலாகும். பகல் நேரத்தில் அனல் காற்றுடன் வெயில் கொளுத்தி வருவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இரவிலும் வெப்பச்சலனம் நிலவுவதால் மக்கள் புழுக்கத்தில் தூக்கமின்றி தவித்து வருகின்றனர். மே மாதத்தில் மட்டும் எட்டு முறை நூறு டிகிரிக்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது. கோடை வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க பொதுமக்கள் இளநீர், நுங்கு, தர்பூசணி, வெள்ளரி, நீர்மோர், பழச்சாறு மற்றும் குளிர்பானங்களை வாங்கி பருகி வருகின்றனர். இதனால் அவற்றின் விற்பனை ஜரூராக நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு துவங்கப்பட உள்ளதாகவும், புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதை முன்னிட்டு புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கட்டுப்பாட்டு அறை தொடர்பு எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு ஒன்பது இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் வாக்கு எண்ணிக்கை தொடர்பான விவரங்களுக்கு இந்த அலுவலக தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனியார் நிறுவன தகவல்களை திருடி ஒன்றரை கோடி ரூபாய் அளவில் மோசடி செய்த உறவினரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை நீடராஜப்பையர் வீதியைச் சேர்ந்தவர் ஆல்பர்ட் மனோஜ்குமார். இவர் புதுவையில் தனியார் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இங்கு மனோஜ்குமாரின் உறவினர் டேனி ராஜேஷ் துணை இயக்குநராக பணியாற்றி வந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் டேனி ராஜேஷ் நிறுவனத்திலிருந்து வெளியேறி புதுச்சேரி நாற்பத்தைந்து அடி சாலை மற்றும் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் தனியாக புதிய நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். அப்போது சகோதரரின் நிறுவனத்தில் பணிபுரிந்த போது அந்த நிறுவனத்தில் இருந்த சொத்து, hard disk, laptop, SIM card, WhatsApp தரவுகள், பண வவுச்சர்கள், பில், கணக்கு புத்தகங்கள் உள்ளிட்ட தரவுகள் அனைத்தையும் திருடி தனி நிறுவனத்தில் பயன்படுத்தி வந்துள்ளார். மேலும் அந்த நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த ஊழியர்களை டேனி ராஜேஷ் புதிய நிறுவனத்தில் பணிக்கு சேர்த்துள்ளார். இதில் பழைய நிறுவனத்தின் தரவுகளை வைத்து டேனி ராஜேஷ் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஆறு கோடியை மோசடி செய்திருப்பது தெரியவந்தது. இது குறித்து Albert Manojkumar Puducherry cyber crime போலீசில் முறையிட்டார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வாக்கு எண்ணிக்கை தொடர்பான புகார்களை பொதுமக்கள் இலவச தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் நடைபெற்ற மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை வருகின்ற நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு புதுச்சேரி, காரைக்கால், மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் நடைபெற உள்ளதாகவும், வாக்கு எண்ணுவதற்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். வாக்கு எண்ணும் மையங்கள் அனைத்தும் வாக்கு எண்ணிக்கைக்கு தயார் நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், புதுச்சேரியில் பகுதியில் மட்டும் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரி வளாகம் ஆகிய இரண்டு இடங்களில் வாக்கு எண்ணும் மையம் நிறுவப்பட்டுள்ளது என்றார். வாக்கு எண்ணிக்கை தொடர்பான தகவல் மற்றும் புகார்களை வேட்பாளர்கள், தேர்தல் முகவர்கள் மற்றும் பொதுமக்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகத்தின் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியத்தில் தெரிவிக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் இரட்டணை கிராமத்தில் கிராம தேவதையாக ஸ்ரீ வெண்ணியம்மன் உள்ளார். இந்த ஆலயத்தின் செடல் மகோற்சவத்தை முன்னிட்டு வண்ண மலர்களை கொண்டு ஸ்ரீ வீரபத்ர சுவாமி, ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆகியோர் அலங்கரிக்கப்பட்டனர். இதனையடுத்து அவர்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வீரபத்ர சுவாமி அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். சிறிய தேரில் ஸ்ரீ வெண்ணியம்மன் எழுந்தருளினார். தொடர்ந்து தேரில் காட்சியளித்த ஸ்ரீ வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டது. பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் மாட வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை அடைந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை இரட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுவையில் பல்வேறு இடங்களில் இயங்கி வரும் போலி மதுபான தொழிற்சாலைகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் தொழிற்சாலை அமைத்து போலி மதுபானம் தயாரித்த ஐந்து நபர்களை தமிழக காவல்துறையினர் கைது செய்துள்ளதாகவும், ஆனால் ஒரு தொழிற்சாலை அமைத்து போலி மதுபானம் தயாரிக்கப்படுவதை இங்குள்ள காவல்துறை மற்றும் கலால் துறையினர் ஏன் கண்டுபிடிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் நூற்றுக்கணக்கான இடங்களில் போலி மதுபானங்கள் தயாரித்து புதுச்சேரியில் விற்பனை செய்வதோடு தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளுக்கும் இங்கிருந்து அனுப்புவதாக குற்றம் சாட்டிய அவர், இப்படி தயாரிக்கப்படும் போலி மதுபானங்கள் மூலம் அரசுக்கு ஒரு ரூபாய் கூட கலால் வரியை விற்பனை வரியோ பெறுவதில்லை என்றார். இதனால் புதுச்சேரி மாநிலத்திற்கு வரவேண்டிய வருவாய் மிகப்பெரிய அளவில் போலி மதுபானம் தயாரித்து விற்பனை செய்பவர்களுக்கு சென்று விடுவதாகவும் அவர் கூறினார். தமிழகம் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய திமுக பிரமுகர் ராதாகிருஷ்ணன் என்பவர் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதை குறிப்பிட்ட அவர், போலி மதுபானம் தயாரிப்பில் அரசியல் பின்னணி அதிகம் உள்ளது என்றார். இங்குள்ள கலால்துறைக்கு எந்த விதமான குற்றங்கள் நடந்தாலும் அதை பற்றி ஆராய்வதே கிடையாது என்றும், அந்த வாகனத்தையும் அதை ஓட்டி வந்த ஓட்டுநரை மட்டுமே குற்றவாளியாக சேர்ப்பதாகவும், புதுச்சேரி மாநிலத்திலும் போலி மதுபானங்கள் பல்வேறு இடங்களில் விற்பனை செய்யப்படுகிறது என்றார். முதலமைச்சரும் கவர்னரும் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக நீதி விசாரணைக்கு உட்படுத்தி இந்த போலி மதுபான கடத்தல், தயாரித்தல், கஞ்சா விற்பனை போன்ற விவகாரத்தில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் அரசு துறைகளில் முன்மாதிரியாக கடைநிலை ஊழியர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடத்திய ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவனின் செயல்பாடு பல்வேறு தரப்பினரிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
புதுச்சேரி அரசு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் இரண்டாம் கட்ட ஊழியர்களுக்கு மட்டுமே துறை சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தப்படுவது வழக்கம். இந்நிலையில் புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணியாற்றிய கடைநிலை ஊழியர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி அசத்தியிருக்கிறார் அதன் இயக்குனர் இளங்கோவன். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சமையல் கலைஞராக பணிபுரிந்த சுகுணாவிற்கு வில்லியனூர் கண்ணகி பெண்கள் விடுதியிலும் மற்றும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்த ஊழியர் குப்பனுக்கு பாகூர் பெண்கள் விடுதியிலும் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றதா. விழாவில் ஆதிதிராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊழியர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து அவர்களது தன்னலமற்ற சேவையை பாராட்டினார். விழாவில் பேசிய அவர், ஒவ்வொரு அரசு துறைகளிலும் கடைநிலை ஊழியர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றார். அதனை சரியாகவும் நேர்மையாகவும் செய்தால் துறை வளர்ச்சியடையும் என்றும், அரசு துறைகளை நாடும் பொதுமக்கள் முதலில் கடைநிலை ஊழியர்களை தான் சந்திக்கின்றனர் என்றும், எனவே கடைநிலை ஊழியர்களுக்கும் பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அரசு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெறும் கடைநிலை ஊழியர்களுக்கும் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்த துறை அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
முத அதுக்கு வந்து நமக்கு வந்து கடவுள்.
புதுவையில் வாக்கு எண்ணும் மையத்தை மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் ஆய்வு செய்தார். புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. வாக்குப்பதிவுக்கு பிறகு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையங்களில் கொண்டு செல்லப்பட்டு மூன்று அடுக்கு பாதுகாப்புடன் ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வருகின்ற நான்காம் தேதி எண்ணப்பட உள்ளது. இந்நிலையில் லாஸ்பேட்டை மகளிர் பொறியியல் கல்லூரியில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்தை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் ஆட்சியருமான குலோத்துங்கன் நேற்று ஆய்வு செய்தார். அப்போது அங்கு அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் அறைகள், கண்காணிப்பு கேமரா வைக்கப்பட்டுள்ள அறை, வாக்கு மையங்களை சுற்றி போடப்பட்டுள்ள மூன்றடுக்கு பாதுகாப்பு ஆகியவற்றை அவர் ஆய்வு செய்தார். இதுகுறித்து தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் கூறுகையில், புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பதிவான வாக்குகள் வருகின்ற நான்காம் தேதி எண்ணப்படுவதாகவும், இதற்கான அனைத்து வாக்கு எண்ணிக்கை மையங்களிலும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி வாக்கு எண்ணிக்கைக்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமியின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் திருவேங்கடம் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி முன்னிலையில் அண்ணா சாலையில் ஏழை எளிய மக்களுக்கு மளிகை பொருட்களின் தொகுப்பு மற்றும் உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி தேசிய பேரவையின் செயலாளர் தயாளன், காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் கோவிந்தராஜ், பிரச்சார குழு சேர்மன் திருநாவுக்கரசு, ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சேர்மன் அமுதரசன், முதலியார்பேட்டை ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் தலைவர் புஷ்பராஜ், மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் கோதண்டபாணி, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் பிரபு, மத்திய மாவட்ட ஊடக பிரிவு ஒருங்கிணைப்பாளர் மோகன்ராஜ் மற்றும் செல்வம், உதயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பொதுமக்களுக்கு இடையூறாக அடுக்குமாடி குடியிருப்பில் இயங்கி வந்த விடுதி சுற்றுலா பயணிகளை காலி செய்த போலீசார். பத்திற்கும் மேற்பட்ட வாகனத்தை இடித்துவிட்டு தாறுமாறாக ஓடிய கார் பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைப்பு. சாலையை கடக்கும் போது கார் மோதி வாலிபர் உயிரிழப்பு. தந்தை கண்முன்னே உயிரிழந்த சோகம். புதுவையில் நேற்று நூற்றி மூன்று புள்ளி ஐந்து டிகிரியாக பதிவான வெயில். மே மாதம் இரண்டாவது முறையாக அதிகபட்ச வெயில் பதிவானது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.